செகண்ட் ப்ரொமோ ரிலீஸ் ஆயிடுச்சு. அதில் வந்து ஸ்கோர் போர்டு க்ளீனாக தெரியுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பவித்ராவும் மஞ்சரியும் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் போர்டு செமையாக தெரியுது. அதில் வந்துட்டு ரயன் ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காரு. ரயன் ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காரு. அப்போ முத்துக்குமரன் வந்து லெவன் பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காரு. ஸோ இன்றைக்கி இப்போ ஃபஸ்ட்டு நடக்க போகிற பாயிண்ட்ஸில் வந்து ரயனும் முத்துக்குமரனும் ரெண்டு பேருமே ஃபைவ் ஃபைவ் பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க போல இருக்குது. அதுக்கப்புறமா அந்த நைட் அந்த ட்ரம் டாஸ்க் இருக்கு இல்லையா, அந்த ட்ரம் டாஸ்கில் ரயன் வந்து ரெண்டு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் என்னால் பார்க்க முடிஞ்சது. அருணுக்கு வந்து டென் பாயிண்ட்ஸ் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஸோ இவங்க மூணு பேரும் தான் டாப்பில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்கப்புறம் என்னென்ன கேம் வரப்போகுது, எப்படி எப்படி மாறப்போகுதுங்கிறது நமக்கு தெரியல. பவித்ராவை வந்து மஞ்சரி இன்னொருத்தவங்க கூட சேர்ந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அதுக்கு பவித்ரா கொஸ்டின் பண்ணுறாங்க, ஏன் அப்படி சேர்ந்து அட்டாக் பண்ணுறீங்கன்னு. அதுக்கு மஞ்சரி சொல்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தராக அட்டாக் பண்ணால் அந்த கேமை விளையாடவே முடியாது. அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரம்மை இடிச்சு இடிச்சு ட்ரம்மில் ஒட்டியிருக்கிற ஃபோட்டோவை கீழே விழ வைக்கலாம்னு அப் விழ வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னோடய கெஸ் தான், ஏன்னா நம்ம டேரெக்டாக பார்த்தா தான் நமக்கு தெரிய வரும். ஸோ அதை இடித்து பவித்ராவோட ஃபோட்டோவில் ஒரு பீஸ் விழுந்திருக்கு. இவங்க எல்லாம் ஆர்கியூ பண்ணுறாங்க. அப்போ பவித்ரா சொல்கிறாங்க, அக்லி இந்த மாதிரி வேர்ட்லாம் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி பவித்ரா மஞ்சரி பார்த்து சொல்கிறாங்க. மஞ்சரியும் சொல்கிறாங்க, நீங்கள் பேசுகிறது ரொம்ப இரிட்டேட் ஆகுது, ஒருத்தர் ஒருத்தராக விளையாண்டு இந்த கேமை என்றைக்குமே விளையாடவே முடியாது, அதனால தான் நாங்கள் அப்படி விளையாண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்கிறாங்க. அதுக்கு பவித்ரா சொல்கிறாங்க, அது உங்களோட புரிதல் தான் அப்படிங்கிறாங்க. ஆல்ரெடி வந்து ராணவ், ரயன், முத்துக்குமரன் மூணு பேர் அவுட் ஆகிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வெளியில் இருக்கிறனால மோஸ்ட்லி அவங்க அவுட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். இல்லை ஃபஸ்ட்டே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பாயிண்ட்ஸ் வாங்கிட்டு வெளியே வந்திருக்காங்களான்னு நமக்கு தெரியாது. அது பொறுத்திருந்து டாஸ்க் பார்த்தா தான் தெரியும். ஸோ ரயன் வந்து இன்றைக்கி நைட்டு முடியும் போது இவ்வளோ லீடிங்கில் இருக்கார். ஏன்னா ஆல்ரெடி முத்து ரயனும் வெளியில் வந்தாச்சு. ஸோ அவங்க பாயிண்ட்ஸ் இனி மாறாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி தான் இவிபி ஷூட்டிங்கில் வந்து டிசைடட் டாஸ்க் நடக்கும். நாளைக்கு அது நமக்கு டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ நாளைக்கு ஈவினிங் நமக்கு டிவியில் தெரிய வரும் யார் வந்து டிடிஎஃப் வின்னர் அப்படிங்கிறது. பொறுத்திருந்து பார்த்து அப்டேட் பண்ணுறேன். Thanks for.